வணக்கம். ஆடிப்பூரம் 28ஆம் தேதி வருதுங்க. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் ஒரு விழாங்க. இது ஆண்டாள் அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் அம்பாளின் அவதார தினமாகவும் கொண்டாடப்படுது. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆண்டாள் அவதரித்த இடமான ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலை பற்றியும் அக்கோவிலின் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம போகிற வீடியோஸ் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீவில்லிபுத்தூரானது ஆழ்வார்களுள் பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலங்க. இது 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலானது விஜயநகர பேரரசின் கீழ் வந்த திருமல நாயக்கரால் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாக நம்பப்படுது. கோவிலின் தல வரலாறு. ஸ்ரீவில்லிபுத்தூர் முன்னொரு காலத்தில் வராக சேத்திரம்னு அழைக்கப்பட்டு வந்தது. சேத்திரத்தின் ஒரு பகுதியாக ஒரு காடும் இருந்துச்சு. வில்லி, கண்டன் அப்படின்ற இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் வேட்டையாடிட்டு வர்றப்போ கண்டன் வேங்கை புலி ஒன்றை துரத்தி போகிறாரு. அவரை புலி கொன்றுது. இதை அறியாத வில்லி தன் தம்பியை தேடி அலையிறாங்க. சோர்வடைந்து மரத்தடியில் படுத்து தூங்குறாரு. அப்போ அவர் கனவுல காட்சியளித்த பெருமாள் கண்டனுக்கு என்ன ஆச்சுன்றதை சொல்கிறாரு. பின்னர் தாம் இங்கு காலநேமி அப்படின்ற அசுரனை வதம் செய்ய வந்திருக்கிறதாகவும், வதம் முடிந்ததும் இந்த ஆலமரத்தனடியில் உள்ள புதருக்குள் வடபத்திரசாயி என்கிற திருநாமத்துடன் காட்சியளிக்கப் போவதாகவும் கூறி இந்த காட்டை அழித்து நாடாக்கி தமக்கு கோபுரத்தோட கோவில் எழுப்பி வழிபட்டு வரும்படி கூறியிருக்காரு. பெருமாள் இவ்வாறு சொல்லி மறைந்த பின் வில்லி அவர் சொல்லிய வண்ணமே காட்டை அழித்து நாடாக்கி கோபுரத்துடன் கோவில் கட்டியதாகவும், வில்லி கண்டன் ஆட்சி புரிந்த இந்த ஊருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயர் வந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி செடிக்கு கீழ் பெரியாழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை தாங்க ஆண்டாள். அவர் குழந்தைக்கு கோதை என்று பெயர் வைத்து வளர்த்து வந்தார். கோதை சிறு வயதிலிருந்தே கண்ணனின் தீவிர பக்தியாக இருந்தார். அவர் திருப்பாவை பாடல்களை விஷ்ணுவை புகழ்ந்து பாடினார். அவருடைய பக்தியால் அவர் ஆழ்வார்களில் ஒருவராக உயர்ந்தார். ஆண்டாள் பிறந்த நாளை ஆடிப்பூரமாக கொண்டாடுகிறோம். ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள் நினைவூட்டுகிறது. இங்குள்ள மூலவர் வடபத்திரசாயி என்ற ரங்கமன்னார். இவர் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். பொதுவாக அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பெருமாள் சன்னதிக்கு எதிரில் தான் கருடாழ்வார் வீற்றிருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் பெருமாளுக்கு பக்கத்திலேயே அவரை வணங்கியபடி கருடாழ்வார் காட்சி தருகிறார். ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் ஆகிய மூவரும் ஒரு சேர காட்சியளிப்பது இந்த தலத்திற்கு மேலும் பெருமை சேர்ப்பதாக இருக்குங்க. மங்களாசாசனம் பெற்ற கோவில்கள் ஒன்றான இக்கோவிலில் தான் ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த நாச்சியார் என்ற சிறப்பு பெயர் கிடைச்சது. ஏன்னா ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை வருடத்தில் ஒரு முறை திருப்பதியில் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது அங்குள்ள பெருமாளுக்கு சாத்துறாங்க. அதே போல் மதுரையில் நடைபெறும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியிறப்போ கள்ளழகருக்கும் இந்த மாலை சாற்றப்படுது. அதே போல் தினமும் வடபத்திரசாயிக்கும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை அணிவிக்கப்படுது. இதன் காரணமாகத்தான் ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த நாச்சியார் என்ற பெயரும் ஏற்பட்டதுங்க. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நிறைய விழாக்கள் நடைபெற்றாலும் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரமான ஆடிப்பூரத்தை முன்னிட்டு நடைபெறும் தேரோட்டம் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த விழா 12 நாட்கள் மிகவும் கோலாகலமாக நடக்கும். கொடியேறதுக்கு 2 நாட்கள் முன்னதாகவே ஸ்ரீவில்லிபுத்தூரில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுங்க. தேரோட்டத்தன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள்லேருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து கலந்துக்குவாங்க தேரோட்டத்தில். இதாங்க கோவிலோட நுழைவாயில். அப்படியே மனசில் தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே கோவில் யானையும் தரிசனம் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு எதிர்த்தாப்படி மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்தை சுற்றிலும் 2 சைட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்கும். அதை தாண்டி வெளியில் வந்தால் இடதுபுறத்தில் கோவிலோட நந்தவனம் ஒன்று இருக்குங்க. இந்த நந்தவனத்தில் தான் பெரியாழ்வார் பூச்செடிகளை வைத்து பராமரித்து வந்ததாகவும் அந்த பூக்களை பறித்து பெருமாளுக்கு அணிவிக்கிறதையும் வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. அந்த நந்தவனத்தில் இருக்கும் துளசி செடியின் அருகில்தான் ஆடி மாதத்தில் பூர நட்சத்திரத்தன்று பெரியாழ்வாருக்கு கோதை நாச்சியார் கிடைத்தார். இங்கேயும் ஆண்டாளுக்கு ஒரு சந்நிதி இருக்குது. ஆடிப்பூரத்தன்னைக்கு இங்கே ஆண்டாளை எழுந்தருள பண்ணுவாங்க. செவத்தில் நிறைய பெயிண்டிங்ஸ் கூட அழகழகாக இருந்தது. இந்த கோவில் சந்நிதியை சுற்றிலும் அதையும் பார்க்க நல்லா இருந்தது. இதுதான் அந்த ஆண்டாள் சந்நிதி. மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடக்கிறதுனால செடிகள் எதுவும் இல்லை. நந்தவனத்துக்கு வெளியில் வந்து இடது பக்கம் திரும்பினா சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்குது. இதுதாங்க அந்த சக்கரத்தாழ்வார். இந்த சக்கரத்தாழ்வார் பஞ்சலோகத்தால் ஆனவர். இங்கேயும் சுற்றி நிறைய பெயிண்டிங்ஸ் கூட இருக்குது. சக்கரத்தாழ்வார் சந்நிதியிலேருந்து வெளியில் வந்தால் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரத்தின் முழு அழகையும் பார்த்து ரசிக்கலாம் நம்ம. இந்த கோபுரமானது 196 அடி உயரமும் 11 நிலைகளையும் 11 கலசங்களையும் கொண்டது. இதுதான் நம்ம தமிழக அரசின் முத்திரையாகவும் இருக்குது. பொதுவாக அனைத்து கோவில்கள்லேயும் சுவாமி அம்பாளுக்கு தனித்தனியாக தேர் இருக்கும். ஆனால் ஆண்டாள் கோவிலில் மட்டும் பெருமாளும் அம்பாளும் ஒரு சேர மணக்கோலத்தில் காட்சியளிப்பாங்க. அதனால் இந்த கோவிலில் ஒரே ஒரு தேர் தாங்க. அந்த தேரில் தான் ஆண்டாளும் ரங்கமன்னாரும் மணக்கோலத்தில் எழுந்தருளுகின்றனர். இது வேறு எங்கும் இல்லாத தனிச்சிறப்புங்க. மணக்கோலத்தில் வீற்றிருக்கும் ஆண்டாளை தரிசித்தால் நற்பலன்கள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்குது. ஆடிப்பூரத்தன்னைக்கு ஆண்டாளுக்கு சிறப்பு பூஜைகள் செஞ்சு வளையல் அணிவித்து அம்மனை வழிபடுவதும் வழக்கத்தில் இருக்குங்க. இந்த நாளில் ஆண்டாளை போல பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி திருப்பாவை, லலிதா சகஸ்ரநாமம் போன்ற பாடல்களை படிக்கிறது சிறப்பு.
ஆடிப்பூர நாளில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறும் தேரோட்டத்தில் பங்கேற்று ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரை தரிசனம் செய்தால் வாழ்வில் எல்லா நலன்களும் பெறலாம். திருமணம் ஆகாத ஆண்கள் மற்றும் பெண்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் தேரை வடம் பிடித்து இழுத்தால் அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.